இப்போ கோர்ட்டோட பார்வையில இருக்கிறதுனால இதுல ஒன்றும் தப்பிக்க முடியாது. மெகா ஊழல் 3000 கோடிக்கு வாங்கி அது திசை திருப்பப்பட்டது. அந்த முதலீடுகள் எல்லாம் வேற வேற இடத்தில் பண்ணணும். அதாவது லாபமா வந்துச்சா? அம்பானி ஊழல்காரனா எதுக்கு அவரை தமிழ்நாட்டுல கூட்டணியில் இருக்கிற திமுக வந்து கூப்பிட்டு வந்து தொழில் தொடங்குனாங்க? கேரளால எதுக்கு அவரை கூப்பிட்டு வச்சு ஆர்டர் கொடுக்கலாமான்னு அதானி அவர் பேசினாங்க. இது வந்து உடனடியாக ஏன் 2017-19 நடந்ததை இப்ப பண்றாங்க, அன்னைக்கே ஏன் சோதனை பண்ணல அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இவர் வந்து வேணப்பட்டவரே அப்படின்லாம். 2 கோடி ரூபாய்க்கு யார்கிட்ட வாங்கினாங்க, எதுக்கு வாங்கினாங்க? அது ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷன் அவர் வந்து இருக்கும் போது கொடுத்த எம்.எஃப். ஹுசேன் கொடுத்த ஓவியத்தை பிரியங்கா காந்தி ஏலத்துக்கு விட்டு அதை வந்த பணத்தை இவர் 2 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கின மாதிரி அவங்க காசு வாங்கணும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். பிரதமருக்கு வேண்டப்பட்டவர், பாஜகவுக்கு நெருக்கமானவர் என்று இருந்தால் அத்தனை அதிகாரிகளுக்கு அவர் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரே ஒரு போன் பண்ணியிருந்தா கொடுன்னா கொடுத்துருப்பாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் துக்ளக் வாசகர் குழு Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
பிரதமர் நரேந்திர modi அவர்களுடன் தொடர்பு படுத்தி அதானி அம்பானியை வைத்து விமர்சனம் பண்ணுவது தான் எதிர்கட்சிகளோட வேலையா இருந்தது. ஆனால் இப்போ அம்பானி அவர்களுக்கு சொந்தமான வீடுகளில் அமலாக்கத்துறையின் சோதனையானது நடைபெற்று வருகிறது. ஆனால் இது குறித்து எதிர்கட்சிகள் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. இந்த சோதனை, எதிர்கட்சிகளோட அமைதி, இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
முதல்ல இது வந்து ரொம்ப முன்னாடியே எதிர்பார்த்த ஒரு விஷயம். இந்த மாதிரி இந்த சோதனை, இந்த யெஸ் பேங்க் தொடர்பான ஊழல்கள், இதுக்கெல்லாம் வந்து முன்னாடியே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அது நடந்திருக்கு. சரி, இதுல அனில் அம்பானி அவர்கள் வீட்டுல அது அவர் தொடர்புடைய இடங்கள்ல சோதனை அப்படிங்கும்போது இது வந்து ஏற்கனவே யெஸ் பேங்க்ல அவரு 17-19 காலகட்டத்துல அப்போ வாங்கின கடன்கள் அது முறையா இல்லை, முறையா கணக்கு இல்லாம அவர் வாங்கின எந்த நோக்கத்துக்காக வாங்கினாரோ அந்த நோக்கத்துக்காக இல்லாம மற்ற செலவினங்களுக்கு திருப்பி விடப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதுதான் அடிப்படை. சரி, அந்த அடிப்படையில அவருக்கு அந்த கடன் கொடுக்கும் போது அவர் லஞ்சம் கொடுத்து எல்லாம் பெற்றாருங்கிறது தான் கேஸ். அந்த அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. அவரு விசாரணைக்கு அழைத்த போது கூட எனக்கு பாதிக்கு மேல ஞாபகம் இல்லை, எனக்கு சரியா இல்லைன்னு அவரு அந்த ஒத்துழைக்கல, சரியா ஒத்துழைக்கல ஒண்ணு. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க அவரை வந்து ஃப்ராடுலண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க கோர்ட் இது எஸ்பிஐல. அவர் வந்து மோசடியான ஆளுன்னு சொன்னாங்க. அடுத்த நாளே கோர்ட்ல போய் சொல்லக்கூடாது அந்த மாதிரி ஸ்டே வாங்கிட்டாங்க. அது ஒரு பிரச்சனை ஒரு ஓடிச்சு. இன்னொன்னு, இது வந்து உடனடியாக ஏன் 2017-19 நடந்ததை இப்ப பண்றாங்க, அன்னைக்கே ஏன் சோதனை பண்ணல அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இவர் வந்து வேணப்பட்டவரே அப்படின்லாம். சரி, ஒரு வழக்கு ஒரு பிரச்சனை நடந்தா உடனடியாக போய் எடுக்க மாட்டாங்க. அதனுடைய பின்னணியை பொறுமையா தான் பார்ப்பாங்க, முதல் விஷயம். இன்னொன்னு, ஏற்கனவே அவர் வந்து திவாலானவர் நிலைமையில கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜுக்கு போய் தான் வந்தார். அவர்கிட்ட எந்த ஒரு இதுவும் இல்லை. சரி, கடன் வாங்கி இந்த சில கம்பெனிகளை பண்ணியிருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்க அவர் கேரண்டி இல்லாம வாங்கியிருக்காரு. கொடுத்த ஷூரிட்டி எதுவுமே சரியில்லை. அது யார் செக் பண்ணுவாங்க? இன்னைக்கு லோன் வாங்கினா நாளைக்கு காலையில கவர்மெண்ட் வந்து செக் பண்ணாது, இடிஓ செக் பண்ணாது.
கொடுத்தா பேங்க்ல எப்பப்பெல்லாம் அந்த அசஸ்மெண்ட் பண்றாங்களோ அப்பெல்லாம் தான் அவங்க செக் பண்ணுவாங்க, இவங்க கொடுத்ததெல்லாம் என்னென்ன இருக்கு, ஏது இருக்கு, நம்ம கிட்ட எவ்வளவு ஒர்த்து, அதை திருப்பி எடுக்க முடியுமான்லாம் பேங்க் பார்க்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க கொடுப்பாங்க. சரி, இவங்க வாங்கின இடத்துல இவங்க பார்த்து சொல்ல வேண்டிய எஸ் பேங்க் எவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கு. இவங்க கண்டுபிடிச்சு சொல்ல வேண்டியது எஸ் பேங்க், எங்களை மோசடி பண்ண அவங்களே எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க. அவங்க பின்னாடி இருந்து அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தது யாரு? அதெல்லாம் இருக்கிறதுனாலதான் இவங்க சைலண்டா இருக்கிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், இந்த எஸ் பேங்க் இவ்வளவு பிரச்சனைகள் சந்திச்சு பல கோடி லாஸ் எங்களுக்கு இப்படி போயிடுச்சு அப்படி போயிடுச்சுன்னா இவங்க சொல்றதுக்கு முன்னால இவங்க பத்தின ஒரு சின்ன ஒரு பிளாஷ்பேக் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். இவங்க வந்து ஆரம்ப காலகட்டத்திலேயே ஒரு பெயிண்டிங் ஒண்ணு வாங்கி இவரு கிஃப்ட் பண்ணார். ஒரு கிஃப்ட் மாதிரி ஒரு பெயிண்டிங் ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஹுசைன் எம் எஃப் ஹுசைன் அவர் வரைந்த ஒரு ஓவியம் 2 கோடி ரூபாய்க்கு இவரை வாங்க சொல்லி நிர்பந்தப்படுத்தி வாங்க வச்சிருக்காங்க. இவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் 2 கோடி ரூபாய்க்கு யார்கிட்ட வாங்கினாங்க, எதுக்கு வாங்கினாங்க? அது ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷன் அவர் வந்து இருக்கும் போது கொடுத்த எம் எஃப் ஹுசைன் கொடுத்த ஓவியத்தை பிரியங்கா காந்தி ஏலத்துக்கு விட்டு அதை வந்த பணத்தை இவர் 2 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கின மாதிரி அவங்க காசு வாங்கினாங்க. பிரதமரா இருக்கும் போது வாங்கியிருந்தா அது அரசு கருவூலத்துக்கு போகணும். அவரு கட்சி தலைவராக இருந்தா மட்டுமே இருக்கும்போது வாங்கியிருந்தா அது கட்சி கருவூலத்துக்கு போகணும். கட்சி தான் அதை பண்ணணும். அவங்க பண்ணியிருக்க கூடாது, முதல் விஷயம். அவங்க அதை அப்பவே பண்ணாங்க, அந்த அவரை இது பண்ணி வாங்க வச்சாங்க. சரி, இன்னொன்னு, இவங்க பல கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் இந்த ரிலையன்ஸ் குரூப்புங்கிறது வந்து எலக்ட்ரல் பாண்டு மூலமா தான் கொடுத்தாங்க. அப்பெல்லாம் இவங்க ஏதாவது பேசுனாங்களா அவரை பத்தி? இவங்க எப்ப பாரு அம்பானி ஊழல், அதானி ஊழல், மோடிஜி அவர்கள் தான் அதற்கு பொறுப்பு, அவர் நட்பு நட்பு நட்புன்னு பேசுறாங்க இல்லையா? அந்த 410 கோடி ரூபாயில அந்த குவிக் சப்ளை செயின் அது மூலமா வந்து கிட்டத்தட்ட 360 கோடி எல்லா கட்சிகளுக்கும் கொடுத்தாங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த குவிக் சப்ளை செயின் அதோடைய ஷேர்ஸே பாத்தீங்கன்னா யார் யாருன்னு Reliance support group, Reliance fire brigade, Reliance hospital management, அந்த 6ல 3 கம்பெனி ரிலையன்ஸ் இருந்தது. இவங்க இதுல இருந்து எடுத்து அவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்த காசு. அப்ப ஏன் பேசவே இல்லை அவங்க? சரி, தினமும் பேசிக்கிட்டு இருக்காங்க, அம்பானி ஊழல்காரர், அம்பானி ஊழல்காரர், இவர் தான் உதவுறாருன்னு சொல்லிட்டு. அம்பானி ஊழல்காரர்னா எதுக்கு அவரை தமிழ்நாட்டுல கூட்டணியில் இருக்கிற திமுக வந்து கூப்பிட்டு வந்து இங்க கான்ட்ராக்ட் தொழில் தொடங்குனாங்க, கேரளால எதுக்கு அவரை கூப்பிட்டு வச்சு ஆர்டர் கொடுக்கலாமான்னு அதானி அவர் பேசினாங்க. ஸோ இவங்க எல்லாருமே குற்றம் சொல்வதற்காக மட்டும்தான் மோடிஜி பேசுவாங்க. இவங்க பேர்ல குற்றம் சொன்னா பேச மாட்டாங்க. இப்போ இவர் செஞ்ச ஊழல் இவ்வளவு மெகாவா இருக்கு, மெகா ஊழல் கிட்டத்தட்ட 3000 கோடிக்கு வாங்கி எதுக்குமே அந்த திசை திருப்பப்பட்டது. அந்த முதலீடுகள் எல்லாம் வேற வேற இடத்தில் பண்ண, அதாவது லாபமா வந்துச்சா, லாபமா வந்து திருப்பி கொடுத்தாரா? அதுவும் இல்லை, அதுவும் இல்லை. நார்மலா ஒரு பேங்க் ஒருத்தர் ஷூரிட்டி பேப்பர் கொடுத்தாங்க, நம்ம ஒரு பேங்க்ல போய் கடன் கேட்டாலே அந்த பேப்பரை பார்த்து இவ்வளவு இவ்வளவு ஈடா இருக்குமா, இது மார்க்கெட் வேல்யூ என்ன, இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு 15 நாளைக்கு அப்புறம் தான் இவங்க நமக்கெல்லாம் கூப்பிட்டு அனுப்புவாங்க. கூப்பிட்டு அனுப்புறது இவங்களுக்கெல்லாம் இவங்க கொடுத்த ஷூரிட்டி அவ்வளோ வேல்யூவே ஒர்த்தே கிடையாது. இவங்க வந்து இப்ப இதுவே இல்லாம கிட்டத்தட்ட அந்த இது முறையே இல்லாம பல பல கோடி ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்தாங்க? அப்ப அந்த பேங்க்குக்கு தெரியாம கொடுத்தாங்களா? பேங்குக்காரங்க தெரிஞ்சுதானே கொடுத்துருக்காங்க. இதுல வந்து விசாரணை வளையத்துல எப்ப வருதுன்னா, எஸ் பேங்க்குக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறம் அதுல எங்கெல்லாம் யாரெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு பிறகுதான் இவர்கிட்ட வராங்க. இவரே வந்து கோர்ட்டுக்கு போய் பார்த்தாரு, ஏதாவது பண்ண முடியுமான்னு, ஒண்ணுமே பண்ண முடியல. இன்னொன்னு, இந்த ராணா கபூர் அவர் வந்து இவங்க அவருடைய மகள்கள் எல்லாரையுமே விசாரணை பண்ணி ஒரு ஒரு ஸ்டெப்பா ஒரு ஒரு ஸ்டெப்பா தான் வராங்க. சரிங்களா? இதுல இன்னொன்னு, கிட்டத்தட்ட 5050 கோடி சஸ்பிஷியல் டிரான்சாக்ஷன் சொல்றாங்க, சந்தேகத்துக்கு இடமான பணப்பரிமாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுவும் விசாரிக்கணும், யார் யாருக்கு போயிருக்கு. சந்தேகத்துக்கு இடமான முறை இல்லைன்னா இவருக்கு பின்னணியில இருந்து நிறைய உதவிகள் செய்த காங்கிரஸ் தலைவர்களை தான் கேட்கணும். காங்கிரஸ் தலைவர், ஏன்னா இவருடைய வீட்டு திருமணமா இருந்தாலும் இவர் வீட்டு ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் அவங்க தான் முதல்ல வராங்க. ஓ திரு நரேந்திர modi அவர்கள் ஒருவரை இவரை கை காட்டினால் காங்கிரஸ் கட்சியிலிருந்து 10 பேர் இவங்க கூட தொடர்புல இருக்காங்க. இவங்க வீட்டு சிக்கலை அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கும்போது எதுக்கு தீக்க வந்துச்சு? அவங்க மோடிஜிக்கு ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனைய காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருக்கும்போது பேசி சரி பண்ணுவோம்னு எவ்வளவு முயற்சி பண்ணி உள்ள இறங்குனாங்க எல்லாரும். ஏன் இறங்குனாங்க? ஒரு பிசினஸ் மேன் வீட்டுல பிரச்சனை, நீங்க எதுக்கு வந்தீங்க? அப்ப உங்களுக்கு வேண்டப்பட்டவர் தானே அவரு. அப்ப அவர் ஃப்ராடு பண்ணாருன்ன உடனே பாஜகவோட ஆளு அவங்க வீட்டுல பல கோடி சொத்து இருக்குனாக்க நீங்க உள்ள போவீங்களா? அப்ப எந்த அடிப்படையில நீங்க அதை பண்ணீங்க? இப்ப இன்னொன்னு, இவரை வந்து ராணா கபூரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க, மணி லாண்டரிங் ஆக்ட்ல அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 7-8 கேஸ் அவர் மேல போடுறாங்க. எல்லாம் போட்டு அவர் பெயில் அப்ளை பண்ணி அதுவுமே கிடைக்காம அதுக்கப்புறம் தான் வராங்க. இன்னொன்னு, சுப்ரீம் கோர்ட்டு இதுல வந்து இவங்க கேக்குறாங்க என்ன பிரச்சனை ஏது என்னெல்லாம் பார்க்கும்போது, லோன் அப்ரூவலா இருக்கட்டும், பண பரிமாற்றமா இருக்கட்டும், அந்த என்ன சொல்றது ரூல்ல சட்ட மீறுதல் நிறைய பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு நல்லா கிளியரா தெரியுது. இன்னொன்னு, இவங்க செஞ்ச எல்லாமே மிகப்பெரிய ஒரு இதுவாக தான் இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க செக்ஷன் இப்ப இருக்கிறதுல செக்ஷன் 1860 IPCல இப்போ மாத்திருக்காங்க இல்லையா, அதுபடி பாரதிய நியாய சன்ஹிதால அந்த 2023ல மாத்துனாங்க. அதுல எல்லாம் பார்த்தா கூட இவங்க மேல நிறைய இருக்கு. கிரிமினல் கான்ஸ்பிரசி போட்டிருக்காங்க, கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் போட்டிருக்காங்க, சீட்டிங் அண்ட் டிஸ்ஆனஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட பிரிவுகள் மேல இவங்களுக்கு தான் வந்திருக்கு. சரி, இப்ப இவரு இதுல எப்படி எல்லாம் மாட்டினாரு? ஒரு ஒரு ஜனவரி மாசம் கேட்கும் போது ஒரு முறையான நான் ஃப்ராடு பண்ணல அப்படின்னா பதில் அன்னைக்கு சொல்லியிருக்கணும். இவர் அன்னைக்கு பதில் சொல்லிருக்கணும், நான் இவ்வளவு வாங்கினேன், பேப்பர் கொடுத்துருக்கேன், கேரண்டி பேப்பர் இருக்கு, என்னுடைய சொத்துக்களை வேணா நீங்க எடுத்துக்கலாம்னு சொல்லணும். அதுக்கான அடிப்படை முகாந்திரம் அங்க இல்ல. பிரச்சனை அங்கதான் இவருக்கு வருது அனில் அம்பானிக்கு. ஏன்னா அவர் கொடுத்த எந்த ஒரு இடத்துலையும் சொத்துக்கான சரியான மதிப்பு அங்க இல்ல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். சென்னையில ஒரு மெயின் ஏரியால ஒரு வீடு இருக்கு. அது வந்து ஒரு 10 கோடி மதிப்பு வரும், பெரிய பங்களா 10 கோடி. எனக்கு ஒரு 6 கோடி ரூபாய் லோன் வேணும். நான் 10 கோடி ரூபாய்க்கான வீட்டு பத்திரத்தை கொடுத்துட்டு 6 கோடி லோன் வாங்குறேன் அப்படின்னா மார்க்கெட் வேல்யூ எல்லாம் பேங்க் எடுக்கும். இவருக்கு கொடுத்த பேப்பர் எல்லாம் 50 லட்சம் 30 லட்சத்துக்கான பேப்பரை கொடுத்துட்டு பேங்க் வந்து ஓகே சரியா இருக்கு சரியா இருக்கு சரியா இருக்குன்னு கையெழுத்து போட்டு இவருக்கு வச்சாங்க. அப்போ அந்த பேங்க்ல எல்லாருக்கும் அடிமட்டம் வரைக்கும் அங்கே பணம் பாய்ந்துள்ளது. அதுவும் நியூஸ் எப்படி நம்ம முதல்ல பார்க்கணும். இதுல முதல்லயே செய்திகள் வந்தது, இவரு அந்த லோன் அமௌண்ட் வாங்குறதுக்கு முன்னையே பல பேருக்கு கைவிட்டு கொடுத்துருக்காரு. அப்போ இது எனக்கு வரணும் அப்படின்னா முன்னாடியே கொடுத்து எல்லாரையும் ரெடி பண்ணி வச்சு அந்த பணத்தை வாங்கியிருக்காரு. நீங்க எப்போ வந்து கையில காசு கொடுத்து வாங்குறீங்களோ அப்பவே அது நேர்மையான வழிக்கு அந்த பணம் கிடையாது. நீங்க எனக்கு இப்போ எனக்கு ஒரு பெரிய கடன் இருக்கு, 3000 கோடி வந்தாதான் சரி பண்ண முடியும்னா நான் எப்படி அதுல இருந்து எல்லாருக்கும் பங்கு கொடுப்பேன்? எனக்கே பத்தாது. நேர்மையா கேட்டிருந்தேன்னா எனக்கே பத்தலைங்க, நீங்க என்னங்க லஞ்சம் கேட்கறீங்கன்னு. இன்னொன்னு இதுல ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். பிரதமருக்கு வேண்டப்பட்டவர், பாஜகவுக்கு நெருக்கமானவர் என்று இருந்தால் அத்தனை அதிகாரிகளுக்கு அவர் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரே ஒரு போன் பண்ணியிருந்தா கொடுன்னா கொடுத்துருப்பாங்க. அப்போ இத்தனை பேர் உள்ள இன்வால்வ்டு காசு வாங்கியிருக்காங்கும் போது மேலிடம் இவருக்கு ஒத்துழைப்பாக இல்லை, அதனாலதான் இங்க கொடுத்து வாங்கியிருக்காரு. பட் காங்கிரஸ் கட்சியோ மற்ற எதிர்கட்சியோ குற்றம் சாட்டும் போது மட்டும் அம்பானி அதானியும் டெய்லி 2 பேரும் பேசுவாங்க. இந்த 2 பேரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஊர்ல வீட்டுக்கு போடுற மீட்டர் வாங்கினா கூட அதானி கிட்ட தான் வாங்குவாங்க, டிரான்ஸ்ஜெட்கோலாம். ஆனா சொல்லும் போது மட்டும் அவங்க பேர்ல குற்றச்சாட்டு வைப்பாங்க, மோசடி மன்னர்கள்.
இங்க வந்து இப்படிதான் நடக்கும். இந்த வழக்கு வந்து இவர் இந்த ரெய்டுக்கு அப்புறம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறதான் இதுல பெரிய விஷயம். ஏன்னா வழக்கம் போல நிறைய நம்ம பார்த்திருக்கோம் சோதனைகள், இப்படியே போயிருமா இல்ல இதுல ஒரு தீர்வு வருமா அப்படிங்கறதான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. இன்னொன்னு, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அனில் அம்பானி அவர்களுடைய நிறுவனத்துக்கு 50,000 ரூபாய்க்கு மேல அதுல வந்து நீங்க எடுக்க முடியாத பணம் வரைக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுருந்தாங்க. 50,000 ரூபாய் தான் எடுக்க முடியும் ஒரு நேரத்துக்கு, அப்படி ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் இருந்தது. அதை மீறி எஸ்பிஐ என்ன பண்ணாங்க, 10,000 கோடி அவருக்கு பெயில் அவுட் அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு வந்தாங்க. ஏன் வந்தாங்க? அப்ப எப்படி வந்தது அவங்களுக்கு அப்படின்னா, இதுல எல்லா வங்கியும் எல்லா அதிகாரிகளும் அவர்களோட உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். இல்லாம பண்ண முடியாது இல்லையா? ஒரு வங்கி இல்ல ஒரு வங்கினா கண்டுபிடிச்சிருவாங்க, இவங்க பண்றாங்க அவங்க பண்றாங்க அந்த எல்லாமே பண்றாங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ அந்த அசஸ்மெண்ட் பண்ணி எஸ் பேங்குக்கான பணத்தை எப்படி திருப்பி எடுக்கணும், அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ண வரும்போது தான் இவரோட வாங்குறாங்கன்னு வருது. இப்பதான் இவரை கை வச்சுட்டாங்க. இப்பவும் எதிர்கட்சிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இவரை கண் துடைப்புக்காக தான் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. கண் துடைப்புக்காக பண்றாங்க, வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீதிமன்றம் இது தலையிட்டு எடுக்கும். ஏன்னா அவங்க தான் கேட்டிருக்காங்க. ஜனவரி மாசம் உத்தரவு போட்டது அவங்க தான், தடை உத்தரவு கொடுத்தது அவங்க தான், அதுக்கப்புறம் ஜூன்ல கூப்பிட்டு கேட்டது அவங்க தான், இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சது அவங்க தான். ஸோ இப்போ கோர்ட்டோட பார்வையில் இருக்கிறதுனால இதுல ஒன்றும் தப்பிக்க முடியாது. ஆல்ரெடி அவருக்கான நிறைய பிரச்சனைகள் இருந்தது. நிறுவனங்களை அவருடைய சகோதரர் தான் காப்பாத்தி கொடுத்தாரு. ஒரு கம்பெனியை கூட, மெயினான ஒரு கம்பெனியை, I think 8,000 கோடின்னு நினைக்கிறேன், அவருடைய சகோதரர் தான் அதை சரி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இப்போவும் இந்த பிரச்சனையிலிருந்து அவர் தான் வர வேண்டும். இல்லை என்றால் அவருக்கு நீதிமன்றம் கையில் எடுக்கும். ஏன்னா அவர் இந்த 3000 கோடியை திருப்பி கொடுக்கணும். ஆனால் இதில் ஒரு சிக்கல், 3000 கோடி திருப்பி கொடுத்தாலும் அவருக்கு நீங்க வாங்கி லஞ்சம் கொடுத்து வாங்கியிருக்கீங்கன்ற ஒரு இடத்துல அவர் இருக்குதலுக்குள்ளானா கண்டிப்பா அது பிரச்சனை வரும். எப்படி திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து நான் வேலைக்காக வாங்கின பைசாவெல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன், சமரசம் ஆயிட்டேன், அதனால எங்களுக்குள்ள பேசி தீர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லும் போது கூட கோர்ட்டு திருப்பி எடுத்துச்சு இல்லைங்களா? இல்ல நீங்க பண்ண முறைகேடு இருக்கு, நீங்க திருப்பி கொடுத்தாலும் அது முறைகேடு. அந்த மாதிரி இவரை கேட்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க என்னைக்குமே நம்ம ஊர் தான் எல்லாத்துக்கும் முன்னோடியா இருக்கும். இது எல்லாத்துக்கும் நம்ம ஊர் தான் முன்னோடியா இருக்கும். ஏன்னா இவரு சன் டிவி அண்ட் கலைஞர் ஃபேமிலிக்கு சண்டை வரும்போது கூட அரசு தொலைக்காட்சி கொண்டு வந்தே தீர்வேன்னாரு. ஒரு மாசத்துல பேசி பங்கெல்லாம் பிரிச்ச உடனே நாங்க ஒத்துமை ஆயிட்டோமே, இனிமேல் எதுக்கு அரசு கேபிள் அப்படின்னாரு. சன் டிவி இவர் குடும்பம் ஒத்துமையானா அரசு கேபிள் எதுக்குன்ற மாதிரி இவங்க சமாதானமாயி இல்லைங்க பிரச்சனை எல்லாம் ஓஞ்சாலும் இது நீதிமன்றம் விடாது. நீங்க முறைகேடு பண்ணிருக்கீங்க அப்படின்னு கையில் எடுத்தால் கண்டிப்பாக இவர் மட்டுமல்ல, இவருக்கு உடந்தையாக இருந்த பல அதிகாரிகள் அதில் மாட்டுவார்கள். அது விரைவில் தெரிய வரும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.